இப்ப எனக்கு ஒரு
விளையாட்டு
ம் ம் சரி சரி.
கேள்வி வந்துச்சு. ஒரு பெரிய கேள்வி வருது இப்ப என்னன்னா, ஆமா.
டாடி உங்கள்கிட்ட தான்.
ம்.
அப்ப
ம் பார்த்து சொல். ஏன்னா லேட் ஆகிடுச்சுன்னா நான் நான் கிளம்பிடுவேன்ல.
அ- அந்த அந்த விளையாட்டு சொல்றப்ப நான் சொன்னேன், அந்த சிஓ ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர் வருவாருன்னு சொன்னேன்ல, அவரை பா வேலை பார்த்தாரா என்னன்னு கூட தெரியாது, ஏதோ வேலை பார்த்தாரு.
அவன் நாற்பத்தஞ்சு நிமிஷம் போட்டு லேட் பண்ணிட்டாருன்னு வச்சுக்க, சிக்கல் ரொம்ப.
ஆனால் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா வந்து போனவர்.
பாரு பாரு, ஏன் அங்கே போட முடியாதா?
இப்போ எனக்கு இப்போ இப்போ இப்படி விளையாட்டு பேச திடீர்னு இப்போ ஒரு யோசனை என்ன வந்துச்சுன்னா, இப்போ நம்ம ஊரில் தற்க ஒரு விளையாட்டு சிலம்பம் விளையாட்டு சொல்லித் தர்றதுக்கு ஆள் இருக்கு,
சரி, மதுரைக்குள்ள வேறு யார்கிட்ட நான் தரேன். வந்து போட்டார் திருப்பதி சரி போடு, நாற்பத்தஞ்சு நிமிஷம் போட மாதிரி போடு.
கபடி விளையாட்டு சொல்லித் தர்றதுக்கு ஆள் இருக்கு, அப்படிதானே?
ம்
இந்த மற்ற விளையாட்டுக்கெல்லாம் சொல்லித் தர்றதுக்கு ஒரு ஆள் வந்து சொல்லித் தர்றாங்கல்ல, ஆசிரியர் ஆசிரியர் தான்.
ஒரு ஆசிரியர் மாதிரி. அண்ணாவி அண்ணாவி.
நீங்கள் முறைப்படி ப பழகணும்.
அண்ணாவி
ம்.
என்ன? ஏன்னா இந்த விளையாட்டுகளுக்கெல்லாம்
அவங்களே தான் மாஸ்டர்.
ம்.
ஆசிரியரே இல்லை.
ம்.
இல்லை, அது என்னன்னா இன்ஃபார்மல் டீச்சர் பெரிய பசங்க தான் வாத்தியார். அது எப்படி கற்றுக்குவாங்கன்னா, ஆமாம், இவன் வந்து இப்படி சேருவான் அதில்.
ஆ, சீனியர்ஸு முன்னாடி இருக்கிற ஆ
ஆ.
அவன் அவன் இவன் சீனியர்னா இவன் சேருவான்.
அது இருக்குல்ல, இந்த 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 முறை, இந்த இந்த செயல் இருக்கு இல்லையா, இதைத்தான் ஒரு பள்ளியில் கொண்டு வரணும்.
ஆமாம், ப்ராசஸ்
ம்.
அது இன்ஃபார்மல் எஜுகேஷன்
நீங்கள் இதைத்தான் அந்த பள்ளிக்கு கொண்டு வரணும். நீங்கள் ஒரு எட்டாவது படிக்கிற பையன் ரெண்டாவது மூணாவது படிக்கிறவங்க சொல்லிட்டு போகணும்.
தன்னிச்சை கல்வி.
இவன் எட்டாவது வர பொழுது ஒரு ஆறு ஆண்டு அங்கே அதை ட்ராவல் ஆகிட்டே இருக்கும்.
அதான்.
இது இதுதான் வந்து எனக்கு அதுதான் ஓடிட்டே இருக்கு. இதை இதை இது இதை செயல்படுத்துறதுக்கு ஒரு திட்டம் வேணும்.
ம்.
இல்லை, அதுக்கு தான் நீங்கள் வெளியே இருந்து இம்போர்ட் பண்ண முடியாதுல்ல.
இல்லை, அதுதான்.
இப்போ ஏற்கனவே அவனுக்கு அந்த வடிவம் இருந்தால் தான் இவன் சொல்ல முடியும்.
ஆ ஆமாம். அப்போ ரெண்டு நம்மளுக்கு ஒரு பெரிய லேக் என்ன இருக்குன்னா, ஒன்று இந்த இப்போ எட்டாவது ஏழாவது படிக்கிறவனுக்கு வாய்ப்பு இல்லை, தெரியலை ஒன்று, அதை சொல்லித்தர்ற ஆசிரியருக்கும் தெரியலை ஒன்று. இப்போ இது இது நம்மளுக்கு அப்போ இது ரெண்டையும் இணைக்கிற பேரண்ட்ஸுக்கு அதுக்கு அறிவும் இல்லைன்னா அது பெரிய இடைவெளி இருக்கும்.
நின்று அது இதை கட்டாய
அது அது
இதுக்கு என்ன செய்யறது?
கட் கட்டாயம்.
என்னன்னா, இதுக்கு என்ன செய்யலான்னா, இப்போ உலகம் எப்படி இயங்குது அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தை, ஏய் என் பிள்ளை பேசவே மாட்டேங்கிறான், யாராவது வந்தாங்கன்னா பேச மாட்டேங்கிறான், ஒளி ஒளி ஒளிஞ்சிக்கிறான் அப்படின்லாம் சொல்கிறாங்க பெற்றோர்கள். இ- உலகம் எப்படி இருக்குன்னா, வெவ்வேறு வயதினரோட அஹ், இவங்க எல்லாருமே பழக வேண்டியிருக்கு. இப்போ நம்மளே
இருக்கு இருக்கு இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ம் ம் பெரிய
குழந்தைங்களோட பழக வேண்டியிருக்கு, பெரியவங்க அதே மாதிரி தான் எல்லாருமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
குழந்தைங்களுக்கு இன்னும் ரொம்ப பயம்.
ம்
ஏன்னா எல்லாரும் இப்போ பள்ளியில் என்ன நடக்குதுன்னா, அவங்க அவங்க ஒத்த
ஆமாம்
சம வயது
வயதினரோடையே இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஒன்றாவதுலேருந்து காலேஜ் வரைக்கும் கூட ஒத்த
ஒத்த வயது தான்.
பேர்
வயதினரோடய சேஃபாக இருக்கிறாங்க. அந்த கம்ஃபர்டபுள் ஜோன் வந்து ஒத்த வயதினரோட.
ஆ ஆமாம் ஆமாம்.
மற்றவங்களோட இருக்கும்போது அமைதியாயிடுவான்.
ம்.
இப்போ ஆசிரியர்கள்ட்டையும் அமைதியாகிறதுக்கு அது ஒரு காரணம்.
வயது முதல் முதல் வயது அந்த இது.
ஆஹ் இப்போ அந்த அடிப்படையில் நம்முடைய structure of sitting, class room, teaching எல்லாமே வந்து இந்த ஒத்த வயதினரோடு பழகிறதுக்கே தான் வந்து கற்றுக் கொடுக்குது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது குடும்பத்தில் தான் வந்து வெவ்வேறு வயதினரோடு பழகிறதுக்கு.
இருக்கும்.
ஆனால் இது இங்கே இதில் ரொம்ப நேரம் பள்ளியிலே இருக்கிறதுனால, இங்கே குறைச்ச நேரம் குடும்பத்தில் குறைச்ச நேரம் இருக்கிறதுனால, ப்ளஸ் குடும்பத்தில் இருக்கும்போதும் பள்ளிக்காகவே தயார் பண்ணுறதுனால அதிகமாக வந்து இதையே எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம். ம். பள்ளி பள்ளி மனநிலையும் பள்ளிச்சூழல் தான் குடும்பத்திலையும் இருக்கு.
இருக்கு, அப்படியே இருக்கு. அப்போ இன்னொன்று வந்து லீவ் விடுமுறை காலம் அதெல்லாம் இருக்குது அப்படின்னாக்க அந்த நேரத்தில் மற்ற குடும்பங்களுக்கு போகிறோம், உறவினர்களுக்கு போகிறோம்னா முன்னாடி இருந்தது. இப்போ அது இல்லை,
அதெல்லாம் இல்லை.
இல்ல கோர்ஸ் ஏதாவது ஒரு கோர்ஸ்ல சேர்த்து.
இப்போ அது இல்லை. இப்போ உடனே கோர்ஸு, அதுலேயும் ஒத்த வயது.
இல்லைன்னா ஏதாவது கோர்ஸு கோர்ஸு அல்லது இது ஹோம் ஒர்க்கு. மொத்த இது
அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஏழாம் கிளாஸ் படிக்கிற பையன் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற ப அதுக்கு உரிய அது இருக்குல்ல, அந்த வெவ்வேறு வயதினரோடு பழகுவதும் அவங்களிருந்து கற்றுக்கொள்வதும் கற்றுக் கொடுப்பதும் ஆன கல்வி முறை ஒன்று வரணும்.
தொடர்பு. அதுதான்
அது வந்து இந்த நம்ம முன்னாடி வந்து கற்றோர் கையை கற்போர் கையில் கல்வின்னு ஒரு புக்கு நான் எழுதியிருக்கேன், கற்போர் கையில் கல்வின்னு.
கை கற்போர் கையில்.
அதில் வந்து இது இது ஒரு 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 இன் ஒரு கேரக்டர் என்னன்னா, மாணவர்கள் உள்ளே வர்றாங்க, வந்த உடனே ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. நான் இன்னைக்கு வந்து பாமா டீச்சர்கிட்ட போகிறேன், நான் இந்த இவங்ககிட்ட போகிறேன் அப்படின்னு. அது ஒன்று. அந்த இதில் போ அப்படி அப்படி நான் சூஸ் பண்ணும்போது மூணாம் கிளாஸ் பையனும் சூஸ் பண்ணுவான், ஏழாம் கிளாஸ் பையனும் சூஸ் பண்ணுவான். அப்போ அந்த பாமா டீச்சர்கிட்ட வந்து ஒரு பதினஞ்சு பேர் போகிறாங்கன்னு வச்சுங்க, வெவ்வேறு வயதினர் போவாங்க.
எல்லாம் குரூப் வேறு வயசு,
ஆமாம்.
அப்போ போன பிறகு இப்போ அவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணுங்கிறது இப்போ சவால்.
ஆ
இதுன்னா எளிது,
ஒத்த ஒத்த வயதுனா எளிமை.
ஒரே வகுப்பு.
ஒரே வகுப்பு, ஒரே பாடம், ஒரே இது, அவங்க டீ லெசன்ஸ் இருக்குது, கையெழுத்து போட்டாங்க, அது எளிது. இப்போ இவங்க they have to be creative. அப்போ தான் வந்து இப்போ நீங்கள் பனைமரம்னு சொன்னீங்கல்ல, ஒரு விளையாட்டு போட்டுட்டு அந்த விளையாட்டு மூலமாக அவனை எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுறது இருக்குல்ல. இப்போ நமக்கு வந்து ட்ரெயின் மாதிரி கம்பார்ட்மெண்டலைஸ்ட் ஆகிடுச்சு சப்ஜெக்ட். அப்படி இல்லாமல் ஒரு ஒரு ரிலேட்டடாக எல்லாத்தையும் சொல்கிறது.
ஆ ஒருங்கிணைந்த தொடர்புடைய ஒரு கற்றல் இருக்கணும்.
அதனால பீரியட்ஸ்னே இருக்கக்கூடாது. அவன் வந்து இதை மணி அடிச்சுட்டு அடுத்த பீரியடு மணி, ஏன்னா என்ன சொல்கிறாங்கன்னா பிள்ளைங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது இருபது நிமிஷத்துக்கு அப்புறம், இல்லாட்டினா நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படிலாம் சொல்கிறாங்க.
ஆ இல்லை,
அதெல்லாம்
அந்த விளையாடு விடிய விடிய விளையாடுறாங்க,
ம்.
விடிய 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 விளையாடுறாங்க.
விடிய விடிய விளாடுறாங்க, விடிய விடிய விளாடுறாங்க. ஆ
அப்போ அவன் புஸ்தகமே தேவையில்லை, புஸ்தகம் சுமையாக இருக்குது, இவ்வளோ தூக்கிட்டு போகிறாங்க, அந்த பிரச்சனையே வராது. நீ போ, அங்கே புத்தகத்தை அங்கேயே வச்சுக்க, அல்லது புத்தகம் மட்டும்தான் கற்றல் இது இல்லை, மற்றதெல்லாம் இருக்குது.
ஆ
போ, நீ டீச்சரை தேர்ந்தெடு. டீச்சர் வந்து அப்போ க்ரியேட்டிவ் ஆகணும். அப்போ அவன் சொல்லுவான், டீ
நிறைய படிக்கிறாங்க.
நெறைய படிக்கணும்.
நிறைய படிக்கணும், நிறைய படிச்சிருக்கணும், எல்லாருமே பாம்பேன் மாதிரி இருக்கணும், அது மாதிரி எல்லாரும் அண்ணாவி மாதிரி இருக்கணும், அழகு மாதிரி.
அதுதான் அதுதான் அதுதான்.
அப்படி அதுக்கு தயாராகிறது தான் உண்மையான பயிற்சி. அப்போ தான் வந்து அந்த ஏழாம் கிளாஸ் பையன்,
அதான் குருகுலம்னு அந்த காலம் சொல்கிறாங்க. அது குருகுல கல்வின்னு.
ஆமாம் ஆமாம்
அது பெரிய எலைட்ஸ் மட்டும் தான் போக முடியுது அதில்.
ஆமாம் ஆமாம் அப்போ தான் வந்து அந்த பெரிய பையன்லேருந்து சின்ன பையனோ அல்லது சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்களோ கற்றுக்கலாம்.
ஆ
ம் அப்போ இது வந்து ஓ
இப்போ நான் நீச்சல் கற்றுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீச்சல் வந்து பசங்க தான் சொல்லி கொடுத்தாங்க.
ஆ
அது
கூப்பிட்டு போவாங்க, அப்படியே தள்ளி விட்ருவாங்க உள்ள. அது வந்து அவனும் குதிச்சிருவாங்க.
ஆ
குதிச்சு பின்னாடியே வந்து
ம்.
ஆமாம்மா.
ரொம்ப முரண்டு பிடிக்கிற மணிக்கு இடுப்பில் கயிறை கட்டி உள்ளே இருக்குவானுங்க.
உள்ள
அதில் பெரிய வேறு யாருக்குமே இடமே கிடையாது. பசங்க தான்,
ம்
ம்.
பசங்க தான் நீச்சல் தருவாங்க. காலங்காலமாக நடக்குது அது.
ஆமாம், காலங்காலமா.
ம்.
ம்.
நீங்கள் ஒரு சின்ன இடையீடு.
இப்ப நீங்க ரீசெண்டா கத்துக்கிட்டீங்களா?
ஆ இல்லை முன்னாடி முன்னாடி கம்பல்சரி வந்துடும்,
நான் முன்னாடி கத்துக்கிட்டேன். சின்ன வயசுல அது க கம்பல்சரி.
ஆ.
நீங்க வந்து பத்து வயசு, பதினஞ்சு வயசுக்குள்ள நீங்க பத் பன்னெண்டு வயசுக்குள்ள கத்துக்கணும்.
இயல்பாக வந்துடும்.
வேற
கற்றுருவாங்க.
ஆமாம்
வழியே கிடையாது.
ம்.
ஆமாம்.
நீங்கள்
அப்புறம் உங்கள சேர்க்க மாட்டான். வெளிய தள்ளிருவானுங்க பசங்க.
ஆ. ஓ!
நீங்கள் விளையாட முடியாது அவனோட போய், அவனோட விளையாட முடியாது.
போ முடியாது. அவங்க கூட சேர முடியாது நீங்க.
இப்போ அந்த ஊர்ணியில் அந்த இடுப்பில் தண்ணி குழாயில் தண்ணி இருக்கும் ஊர்ணியில், அதில் நின்று நின்று இப்படியே அடித்து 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 பழகிட்டே இருப்போம்.
அதான். ஆ முதல்ல பழக்கம். ஆமா.
கேணிக்கே போக மாட்டோம் முதல்ல. இப்படியே ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இப்படியே ஓடும். கை அடிக்கிறது, இப்படி போகிறது, தண்டை அடிக்கிறது, கொஞ்சம் தூரம் போகிறது, திருப்பி ஓடி வந்துடுறது. இப்படி ஊர்னினா கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். அது உள்ளே விட மாட்டாங்க, ஓரத்திலே பழகுவோம். நம்மளுக்கு அடித்து நல்ல ஒரு இது எதை செய்கிறான்னு தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. நம்ம சீனியரு அவன் குளிச்சுக்கிட்டு வேடிக்கை பார்ப்போம்ல, பின்னாடி வந்து படக்குன்னு தள்ளி விட்டு ரெண்டு பேரும் கூட குதிச்சிருவாங்க.
ம். தள்ளி விடு.
ம்
ம்.
நம்ம குதிச்சோன்னு அடிக்க ஆரம்பிப்போம்ல, அடிச்சு
ம்.
அப்படியே ரைட் ஆமா.
வாண்டுருவான் காப்பாற்றுறது.
ம்
அவங்களா மட்டும் தான் முடிய புடிச்சு இழுத்துட்டு போவாய்ங்க.
ஆமாம் ஆமாம், அதான் அப்படியே
நம்ம இல்லாட்டி விட்டுருவாங்க.
ம்.
அது அன்னையிலேருந்து வந்த நீச்சல் தான்.
ம்
ம்
ம்.
அந்த பயம் போயிடுச்சுன்னா ஈஸியா வந்துரும்.
அதான் அவ்வளோ முடிச்சு அதோட இதுதான் இது இல்லை இல்லை இது அந்த அதை முடிச்சிருங்க.
ஓகே, அடுத்தது அடுத்தது. இல்லை, அதான் இப்போ அந்த அவர் சொன்ன மாதிரி கபடிக்கு ஒரு ஆசிரியர் இருக்கிறாரு, சிலம்பத்துக்கு ஆசிரியர் இருக்கிறாரு.
இதுக்கு என்ன திட்டம்? ம் ஆ ஆ
இங்கே வந்து பெரிய குழந்தை தான்.
ம்.
இப்போ இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அக்கா வந்து ஒரு விளையாட்டு சொல்லிக் கொடுக்கும், இன்னும் பக்கத்து வீட்டு அண்ணன் வந்து இன்னொரு சொல்லிக்
ஆ ஆமாம். ம்
இன்னொரு
கொடுப்பாரு. அப்போ அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க, ஏய் இன்னைக்கு நொண்டி விளையாடுவோம் எல்லாம் வந்துரு அப்படின்னு.
ஆ ம் ம் ம்
நம்ம வந்து ஓ அதை பார்த்துட்டே இருப்போம். அக்கா வேற எங்கேயாவது போயிடுச்சுன்னா அடுத்தது நம்ம அந்த இடத்துக்கு வந்துடுவோம்.
வேற அதுலயே டிஸ்கஷன் நடக்கும்.
ம்
இது வேண்டாம். வேற விளையாட்டு போடுங்க
ம்.
ஆ ஆமாம், நொண்டி விளையாடுவோம் அப்படின்னு
அப்படின்னா, அத அக்செப்ட் பண்ணிக்குவாங்க சில பேரு. சரி ரைட்டு அப்படின்னு. ம்.
இத கொஞ்சம் நாங்க வந்து நம்ம ஸ்கூல் வச்சிருந்தோம்ல, அப்ப வந்து செஞ்சு பார்த்தோம்.
இது ம் இது ப ஆ
அது கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு.
ம்.
பிள்ளைங்க வந்து டீச்சர்ஸ தேர்ந்தெடுத்து
செலக்ட் பண்ணுறது.
ம்
செலக்ட் பண்ணி அவங்க அந்த கிளாஸ் போனாங்க.
அது வந்து நம்ம ஸ்கூலில் பண்ணோம்.
அது அதுக்கான இது இருக்கா?
கற்போர் கையில் கல்வின்னே ஒரு நூல் இருக்குது, அதில் அதை எழுதியிருக்கேன் அந்த அனுபவத்தை.
அதான் அதான் அதான். ஆ
ஃபெரோஸ்கான் சொல்லிட்டு இவர் இதில் சிங்கப்பூரில் இருக்கார்.
ம்
அவர் வந்து இங்கே ஒரு பள்ளி நடத்துகிறாரு, இதுக்கிட்ட பரமக்குடியில், இளையாங்குடி இளையாங்குடியில் இக்ரா அப்படின்னு ஒரு பள்ளி,
விளையாண்டு.
ஆமாம், ஃபெரோஸ்கானா?
ஃபெரோஸ்கான். அப்போ அங்கே இதில் அங்கே இருக்கும்போது தான், கேப்பில் இருக்கும்போது அந்த யோசனை வந்து அப்புறம் எழுதுனா அப்புறம் இந்த இது வந்தது, Children's Choice Classes அப்படின்னு.
இக்ரா.
குழந்தைங்களே சூஸ் பண்ணணும் எல்லாத்தையுமே, இன்றைக்கி என்ன படிக்கணுங்கிறதையோ என்ன வாத்தியாருங்கிறதையோ இல்லை எந்த எந்த இடத்துல படிக்கணுங்கிறது, அந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம்னு வச்சுங்களேன்.
அதான் அதான் அதான். ஆமாம் ஆமாம்.
அது ஆக்சுவலாக வந்து ஏழா ஏழாவது கல்வி மாநாடு ஒன்று மலேசியாவில் நடந்தது.
ம் ம். புதிய முயற்சி தான்.
அப்போ அது இது இந்த விஷயத்தை கட்டுரை அந்த இதை கொடுத்துட்டு இதை பற்றி பேசணுன்னு என்னை அனுமதிக்கலை.
அது பெரிய சிக்கலாயிடும்.
அதைத்தான் சொல்லுவாங்க.
நானும் சுப்பராவும் போயிருந்தோம்.
ஆ
போயிட்டு என்ன இது பண்ணலாம் அப்படின்னோடனே இதுதான் அந்த இது இது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே, சார் நாங்கள் வந்து இக்கு எங்கே போடுறது, இந்த ஒற்றை எழுத்து ஒற்றை எழுத்து எங்கே
ஐயோ! வேண்டாம்.
ஆ இதைத்தான்
போடலாம் போடக்கூடாது, இந்த லெவலில்
சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சொல்லி கொடுத்து விட்டுருக்கேன்.
இருக்கோம், நீங்கள் ஓவராலாக மாற்றணுங்கிறீங்க, தயவுசெய்து வேணான்னு சொல்லிட்டு சரி நாங்கள் வேணான்ட்டோம்.
ம்
ஆனால் நாங்கள் போயிருந்தோம். ஆனால் வர்ற ஆளுங்க கிடைக்கல. அங்கே அங்கே வர்றேன்னு சொல்லவங்க வரல.
ஓ!
அப்புறம் ஒடியாடுறாங்க சுப்பராட்ட, சார் ஐயா ஒரு இதை எடுக்க
ஆ
நீங்களே பேச சொல்லுங்க.
சொல்லி எதையாவது எடுக்க சொல்லுங்க.
ஓ ஓ
அப்புறம் அப்போ அங்கே நான் அதை பற்றி பேசினேங்கிறது ஒன்று. அப்போ அந்த ஃபெரோஸ்கான் இதில் என்ன பண்ணோம்னா, ஒரு நாளைக்கு ஒரே ஒரு பீரியட் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னோம்.
ம்.
ஒரே ஒரு பீரியடு நீங்கள் மற்றதெல்லாம் நடத்திங்க. அது ஏன்னா அது வந்து மெட்ரி மெட்ரிகுலேஷன் அந்த இதில் வர்றது நடத்திங்க, ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் இது போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாஸ் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
ம். ஆமாமாமாமா.
ம்.
அது பண்ணாங்க, அது ஒரு ஒரு தொடர்ந்து பண்ணாங்க.
ஆமா. ஆமா. பாட்டு, கதை சொல்றது, விளையாடுறது, போறது, வர்றது அப்படின்னு ஒரு மாரி கம்பேர் ஆயிரும்.
இப்போ முதல்ல இப்போ டீச்சர்ஸ் எல்லாரும் வெளியில் வந்துடுறது, டீச் அதை வந்து டீச்சர்ஸ் வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ டீச்சருங்களுக்கே வந்து ஒரு இது வந்துடும், யா ஆ ஆமாம் நம்மளை செலக்ட் பண்ணுவாங்கன்னா என்ன பண்ணுறது, அதுக்கு தயாராவாங்க.
வெக்கம் வந்துரும். நம்மள செலக்ட் பண்ணலைன்னா பெரிய சிக்கலாயிரும்ல. அப்ப அதுக்கு தயாராகிருவாய்ங்க.
அடுத்தடுத்து வந்து நல்ல கதை சொல்லணும், நல்ல விளையாட வைக்கணும்,
அவங்க தயாராகிடுவாங்க.
ஆ.
தயாராகிடுவாங்க. அது மாதிரி தொடர்ந்து ந- நடத்துனாங்க. அந்த நாலஞ்சு வருஷம் நடத்துனாங்க. அதனுடைய ரிப்போர்ட்டு டெய்லி ரிப்போர்ட்டு அனுப்ப சொல்லி, டெய்லி ரிப்போர்ட் இவங்க இவங்க இது இந்த இந்த ஸ்கூலில் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க. அந்த ஒரு இது வாய்ப்பு இருக்குது, அது மாதிரி பண்ணலாம்.
ம். அ அத
அது நம்ம மலேசியாவில் இதை பற்றி நம்ம இன்னும் பேசலை.
அதத்தான் சொல்றேன் நானு. அது ஒண்ணு மலேசியாவிலயோ, அல்லது சிங்கப்பூர்லயோ, அல்லது இப்ப யுஎஸ்லயோ, கனடாவிலயோ எங்கே நம்ம தமிழ் அதாவது இதுக்காக வாழ்வாதாரத்துக்காக போனவங்க, அங்க இருக்க தமிழ் மாணவர்களுக்கு ஒண்ணும் இந்த விஷயம் தெரியாது. இந்த விளையாட்டே தெரியாத ரொம்ப பேர் இருக்காங்க. அப்புறம் விளையாட சொல்றது.
ம்
அ அப்படி ஆசிரியர்களுக்கு, மாணவர்களுக்கு, அப்புறம் பெற்றோர்களுக்கு இப்படி ஒரு யோசிக்கலாமான்னு ஒரு யோசனை தான்.
ம். ஆமாம் ஆமாம்.
நான் ஒரு முறை தானே நீங்க.
ம்.
அப்படியே பேர மட்டும் மாத்தி மாத்தி கனடா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கான்னு குடுத்துற வேண்டியது தானே.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இந்த ஒருபட்டான் திருப்பட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இப்படி கை அஞ்சு கையை விரலை வச்சுக்கணும்.
ம்.
ஒருபட்டான் திருப்பட்டான் ஓரிய மங்களம் உங்க அப்பா பேரு என்ன அப்படின்னு.
ஆ ஆமா, ஆமா. ஆமா, ஆமாமா.
அஹ் முருங்கைப்பூ தின்னாரு, முள்ளந்தண்ணி குடிச்சாரு, பாம்பு கை படக்குன்னு எடுப்பியா எடுக்க மாட்டியா? எடுக்க மாட்டேன்.
ஆ, ஆ.
தார் தார் வாழைக்கா தைய முத்து வாழைக்கா பூ போ இப்படி இப்படியே வந்து பூ போல கையை எடுத்துக்கணும்னா இந்த கையை எடுத்துக்கணும். இந்த மாதிரி நிறைய கை இருக்கும்ல.
இவ்வளோ பாட்டு இருக்கு அதில்.
ஆ அது
ஓ!
பாட்டு
நிறைய எல்லாரும் இப்ப உங்க விரல் உங்க விரல் எல்லாம்
அதை எடுத்து
அதில் என்ன லாஜிக் அது இந்த பாட்டில்?
இருக்கும்ல.
இப்போ
ஏதாவது தொடர்பு இருக்கா அந்த பாட்டுக்கு? ஒரு லிங்க் இருக்கான்னு கேட்குறேன்.
ம், இந்த பாட்டுக்கா?
ஆ, முருங்கைப்பூ தின்னாதேன்னு சொல்றீங்களா?
பாட்டுக்கு ஆமா, ஆமா.
அது முள்ளந்தண்ணி குடிச்சா
தின்
ஆ, தி- தின்னாரே இல்ல முன்ன மு- முருங்கைப்பூ தின்னாரே.
தின்னாரே, முள்ள முருங்கைப்பூ தின்னார், முள்ளன் முள்ளந்த ஆமாம்,
தின்னாரே, சாப்பிட்டாரே.
ஆ,
முள்ளந்தண்ணி குடிச்சாரு.
இது கிட்டத்தட்ட அந்த இந்த குலவிளையா மந்திரிக்கா மாரி கிட்டத்தட்ட ஒரு பாட்டு வருது.
ம், முள்ளந்தண்ணினா முள முள்ளங்கிக்காய் தண்ணி. ஆ, அது மாதிரி இப்ப நிறைய விரல் இருக்கும்ல, அந்த எல்லா விரலையும்
ம்.
இப்போ
தூக்கிட்டு போகணும்.
ஓ, தூக்கி அஞ்சு வரல இருக்கு.
அஞ்சு பேர் உட்காந்துருந்தாங்கன்னா
ஆமாமா.
ஆ,
இப்படியே போயிட்டு வரணும்,
ஆமாமா.
அப்புறம்
போயிட்டே வரணும்.
குலவ ஆ.
எப்போ முடியும் அது?
அதுதான் ஒவ்வொரு விரலா முடியும்ல.
ஒவ்வொரு கையா எடுத்துற வரைக்கும்.
இல்லை, கடைசி வருஷம் கூசாம கையெடு வரைக்கும்.
ஆ
ம்.
ஆ, அது வரைக்கும் சொல்லணும்.
ஆமாமா.
எடுன்னு ப- எடுத்துட்டு அந்த கையெல்லாம் அப்புறம் கடைசியா அப்படி கொண்டாந்து வைக்கணும்.
ம். திருப்பி
எல்லாம் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு வச்சு
ஒன்று வைக்கணும். ஓ,
ஓ! மேல மேல.
அதுதான் தோசை.
தோசை.
ஓ!
ஆ, தோசை.
தோசை உனக்கு ஒரு தோசை, எனக்கு ரெண்டு தோசை அப்படின்னு அது கொடுத்து முடிச்சு முடியும்.
ஆ, ஆ, ஆ. கடைசில.
ம்.
அப்போ பங்கீடு, அந்த முருங்கைப்பூ சாப்பிட்றது, இதெல்லாம் இது பண்றது, மு- முள்ளங்கிக்காய் தண்ணி
எல்லாம் முடிஞ்சிடும். பாட்டு மனப்பாடம் ஆயிரும்.
இந்த அத்தளி புத்தளின்னு ஒண்ணு சொல்லுவாங்களே அதானா?
குடிக்கிறது, மனப்பாட சக்தி. ஆ
அத்தனை சரியா?
அத்தளி புத்தளி அதியாமங்கலம் செம்பு திருப்பி சேவமங்கலம் ஒரு பாட்டு சொல்லுவாய்ங்க.
அதே தான் அது.
அதுதான் அது.
ஆ
ம்
சொல்லி கடைசியில முடிச்சு உங்களுக்கு குத்துவாய்ங்க விரல்ல.
ஆ
குத்துனோனே நீங்க அப்படியே எடுத்து வச்சுக்கிறணும். அப்படியே வரிசையா இருக்கும்.
ஆ ஆ
அதான் அதான். அது பாடல் வேற, அது விளையாட்டு ஒண்ணு தான். ஆனா
ஆ.
ஆ ம் அது மாதிரி ஞாபக சக்திக்கு எல்லாமே அது எல்லாம் எல்லாம் சேர்ந்து விளையாடுற விளையாட்டு தான் அது.
பாடல் வேற வேற மாரி இருக்கு. அதான் சரிதான், சரிதான். ம்.
அது மாதிரி இந்த இதில் நீ யாரு நான் யாரெல்லாம் அந்த இந்த சமன்பாடு சமன்பாடை
ஆ, அதெல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வந்து நல்லா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.